Tellippalai Durgai Amman கோயிலில் நாளை தினம் நடைபெறவுள்ள தேசிய பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதற்காக கொழும்பிலிருந்து கலை கலாச்சார பண்பாடுகளை பிரதிநிதித்துவம் செய்யும் விசேட குழு ஒன்று யாழ்ப்பாணம் வந்தடைந்துள்ளது. கொழும்பிலிருந்து கடுகதி புகையிரதத்தின் மூலம் இன்று மதியம் யாழ்ப்பாணம் வந்தடைந்த குறித்த பிரதானிகளை யாழ் புகையிரத நிலையத்தில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் யாழ் மாவட்ட அரச அதிபர் உள்ளிட்டோர் வரவேற்றுள்ளனர். தேசிய தைப்பொங்கல் நிகழ்வுகள் இம்முறை யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் ஆலயத்தில் நடைபெற உள்ளதாகவும் கலை நிகழ்வுகள் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியில் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. குறித்த தேசிய தைப்பொங்கல் நிகழ்வு புத்த சாசன மற்றும் கலாச்சார அலுவலர்கள் அமைச்சினால் தலைமையில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆஹ் உண்மையில் இன்னைக்கு ஒரு சந்தோஷம் அளிக்கின்ற நிகழ்வாக இன்று காணப்படுகின்றது. காரணம், ஆஹ் தேசிய தைப்பொங்கல் விழாவை ஆஹ் சிறப்பிப்பதற்காக ஆஹ் தென்னிலை தென்னிலங்கையிலிருந்து ஆஹ் அரசியல்வாதிகள், ஆஹ் கலைஞர்கள், அதே போல எழுத்தாளர்கள் மற்றும் பல்வேறுபட்ட தரப்பினர் நாங்கள் இன்று யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருக்கிறோம். எனவே யாழ் மக்கள் எங்களுக்கான சிறந்த வரவேற்பினை, சிறந்த அன்போடு எங்களை வரவேற்றிருக்கின்றார்கள். உண்மையிலே மன மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இன்று நாட்டிலே பாரிய ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அதுதான் இந்த நாட்டில் தமிழ், சிங்களம், முஸ்லிம் அனைத்து மக்களும் ஒன்றாக வாழக்கூடிய ஒரு ஒன்றாக ஒரு குடையின் கீழ் வாழக்கூடிய ஒரு ஆட்சி இன்று ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஆட்சியிலே இந்த தேசிய தைப்பொங்கல் விழாவை நாங்கள் யாழ்ப்பாணத்திலே நாங்கள் கொண்டாடுவது பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே அதே போல கடந்த இந்த ஆட்சி மாற்றத்திற்காக, இந்த சமூக மாற்றத்திற்காக, இந்த முறைமை மாற்றத்திற்காக யாழ் மாவட்ட மக்கள் மிக பெரிய வெற்றியை தந்திருக்கிறார்கள். விசேடமாக அந்த வெற்றியை தந்தமைக்காக யாழ் மாவட்ட மக்களுக்கும் நாங்கள் தேசிய மக்கள் சக்தி என்ற சார்பிலே நாங்கள் நன்றியையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
මේ ඓතිහාසික භූමියට යාපනයට පා තැබීම ශ්‍රී ලාංකික ප්‍රජාවෙන් කොටසක් හැටියට අපට ඉතාමත්ම සතුටුදායක ප්‍රීතිදායක දවසක් මොහොතක්. අපි කොළඹ ඉඳලා කලාකරුවන් පිරිසක් පිරිවරාගෙන පැමිණි ඔබේ මිත්‍රත්වය සහෝදරත්වය වෙනුවෙන් මේ තයිපොංගල් උත්සවයත් වෙනත් සංස්කෘතික උත්සවවලටත් අපි ඉතාම සහෝදරත්වයෙන් යුතුව එකතු වෙන්නේ මහත් සන්තෝෂයෙන්.
මෙතෙක් කල් පරදු වී ගිය යම් සහෝදරත්වයක් තිබුණා නම් මේ සියල්ල ප්‍රකෘතිමත් වී නැවතත් එක රටක් හැටියට අපිට අපි හැමෝටම සහෝදරත්වයෙන් නැගී ඉන්න මං හිතනවා ඔබට මේක හොඳ පියවරක් කියලා. අපි කීප දෙනෙක් ආවා වුණත් මුළු මහත් ශ්‍රී ලාංකේය ප්‍රජාවගේම සුබ පැතුම් ඔබට මේ අපිත් එක්ක පිරිනමනවා. බොහොම ස්තුතියි.
මේ ජාතීන් අතර එකමුතුතාවයේ ගොඩනැගීමට මේක හොඳම අවස්ථාවක්. දකුණෙන් උතුරෙන් කට්ටිය ඇවිල්ලා මේ එකමුතුතාවය ගොඩනගා ගන්න. ඒ වගේම අනිත් වැදගත්ම දේ තමයි මන්ත්‍රීවරු ඇඳලා කෝච්චියේ ඇවිල්ලා මේ සාමාන්‍ය ජනතාව වගේම.
මම විජිත් රොහාන්, ජාතික සමගිය හා ප්‍රතිසන්ධානය පිළිබඳ කාර්යාලයේ සභාපති හැටියට විශේෂයෙන්ම අපි කොළඹ සිට යාපනය දක්වා පැමිණි අපේ කලාකරුවන් ඔවුන් ඇත්තටම පැමිණියේ හෙට දිනයේ අපි ජාතික තයිපොංගල් උත්සවය සමරනවා. ඉතින් අපි ජාතික සමගිය හා සංහිඳියාව පිළිබඳව අරමුණු කරගනිමින් අපි බලාපොරොත්තු වෙනවා මේ ආගමික උත්සව සාමූහිකව සැමරීමට. විශේෂයෙන්ම ශ්‍රී ලාංකේය ජනතාවක් ලෙස අපේ ජාතික ජනබලවේගයේ ජනාධිපතිතුමා, අගමැතිතුමිය, ඒ වගේම සමස්ත මැති ඇමතිවරුන්, ඒ සියලු දෙනා ඒ ජනතාවක් ලෙස දෙමළ, සිංහල, මුස්ලිම් ඒ සියලුම ජනතාව ශ්‍රී ලාංකිකයන් හැටියට එක්සේසත් වෙමින් සාමූහිකව මේ ආගමික උත්සව සැමරීම ආරම්භ කරමින් අපි හෙට දිනයේ රාජ්‍ය තයිපොංගල් උත්සවය පවත්වනවා. ඉතින් ජාතික සමගිය හා සංහිඳියාව පිළිබඳ කාර්යාලයෙන් අපි ඔබ සියලු දෙනාම මේ කලාකරුවෝ සියලු දෙනාම පිළිගනු ලබනවා. ස්තුතියි.
நடைபெற இருக்கின்ற தேசிய பொங்கல் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ பிரதி அமைச்சர் பிரதீப் சுந்தரலிங்கம் அவர்களையும், அவரோடு வருகை தந்திருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கலைஞர்கள் மற்றும் ஆர்வலர்கள், கலை ஆர்வலர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே நடைபெற இருக்கின்ற தேசிய பொங்கல் விழாவுக்காக கலந்து கொண்ட வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொண்டு இம்முறை எங்களுடைய இந்த மாவட்டத்திலே நடைபெறுகின்ற இந்த தேசிய பொங்கல் விழா நாளைய தினம் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்திலே நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய வாழ்க்கையிலே, தமிழர்களுடைய வாழ்க்கையிலே இந்த தைப்பொங்கல் என்று சொல்கின்ற விடயம் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுகின்ற நம்பிக்கையோடு எங்களுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஒளிமயமான பிரகாசமான வாழ்க்கை பிரகாசிக்க எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு யாழ்ப்பாண மாவட்டத்தில் நடைபெறுகின்ற தேசிய பொங்கல் விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ பிரதி அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர், கலைஞர்கள் ஆகியோரை மக்கள் சார்பிலே அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். நன்றி.
ගණනාවක් අපි සිහිනයක් වගේ දුටුව දෙයක් තමයි මේ සිංහල දෙමළ මුස්ලිම් පන්ති භේදයකින් තොරව ආගම් භේදයකින් තොරව එකට එකතු වෙලා ඉන්න අපේ සංස්කෘතිය අනන්‍යතාවය ආරක්ෂා කරමින් මම හිතන්නේ මේක හොඳ ප්‍රවේශයක්. මුළු ලංකාවට විතර නෙවෙයි මුළු ලෝකෙටම දෙන පණිවිඩයක් වෙනවා මේ ජාතියක් ආගමක් භේද භින්න කරන්නේ නැතුව අපි හැමදෙනාටම සතුටින් ඉන්න අවශ්‍යතාවයක් තියෙනවා නම් සංස්කෘතිය එකට එකතු කරලා ඒක තමයි මං හිතන්නේ මේ අපි බලාපොරොත්තු වෙන ලෝකයක් වශයෙන් බලාපොරොත්තු වෙන දේ. ඒකට ආගම් භේදයෙන් තොර අපේ හාමුදුරන් වහන්සේලා, ෆාදර්ස්ලා, ඒ වගේම අනිකුත් පුරග්‍රස්මාල් මේ හැම දෙනාම එකට එකතු වෙලා වැඩ කටයුතු කරන ඉතාමත් ප්‍රශංසනීයයි.
தென்னிலங்கையிலிருந்து யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக தேசிய தைப்பொங்கல் விழாவை நடத்துவதற்காக வந்திருக்கிறோம். நாளை காலையில் தெல்லிப்பளை துர்கா அம்மன் ஆலயத்தில் விழா நடைபெற உள்ளது. இந்த இந்த நேரத்தில் தென்னிலங்கையைச் சேர்ந்த சிங்கள சகோதரர்கள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லோரும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். இது ஒரு மகிழ்ச்சிகரமான விடயம். அதே வேளையில் நான் ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த எழுத்தாளர் என்ற வகையிலும் இதை மிகவும் பெருமையுடனும் சந்தோஷத்துடனும் இந்த வைபவத்தை நடத்துவதற்கு இங்கு வந்து சேர்ந்திருக்கிறேன். எங்களை வரவேற்பளிக்கும் இங்கே உள்ள எல்லா அதிகாரிகளுக்கும் நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தைத்திருநாள் உலகம் பூராகவும் உள்ள தமிழ் மக்கள் கொண்டாடி வருகின்றனர். தைத்திருநாளின் நோக்கமே விவசாயிகளை பெருமைப்படுத்துவதற்கும் விவசாயத்தை பாதுகாப்பதன் நோக்கமாகவும் சூரிய பகவானை வழிபடுவதன் நோக்கமாகவும் கால்நடையை மதிக்கின்ற ஒரு தமிழர்களின் கலாச்சாரம் இருக்கின்றது. இன்றைய தினங்களில் விவசாயம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது, அதனை எதிர்வரும் காலத்தில் இந்த தைத்திருநாளை உதாரணமாக எடுத்துக்கொண்டு எதிர்வரும் காலத்தில் விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு விவசாயத்தை மேம்படுத்துவதன் ஊடாகவும் கிளீனிங் ஸ்ரீலங்காவின் திட்டத்தையும் அறிமுகப்படுத்துவதன் நோக்கமாக யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் எமது கட்சியால் தைத்திருநாள் நிகழ்வை கொண்டாடுகிறோம். அனைத்து மதங்களையும் ஒன்றிணைத்து, ஏனென்றால் எமது
பிரமாண்டம்.
කිලෝමීටර් දෙකක් විතර.